எத்தனை நாள் கேம்ப்பு? 9வது நாள் கேம்புக்கு இன்னைக்கு வந்திருக்க சீஃப் கெஸ்ட் வந்து நம்ம ஊர்க்காரங்க தான். இவங்களை பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு இன்னைக்கு அவங்கள பேச சொல்றேன். இவங்க வந்து என்னோட சின்ன வயசுல ஆர்மி போயிட்டு ஆர்மி ரிட்டையர்ட் ஆகும்போது குரூப் 4ன்னு சொல்லுவாங்க, டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4ன்னு உண்டு. குரூப் 4ல பிஏஓவா தன்னோட வாழ்நாள சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க இது வரைக்கும் ஸ்போர்ட்ஸ்ல உள்ளவங்கள தான் கூட்டு வந்தோம். இப்போ எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, சர்வீஸ் பண்ணக்கூடியவங்கள கூட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு அவங்கள்ட்ட நம்மகிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க இந்த வேலையில என்னென்ன நன்மைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆர்மி போயிட்டு இருந்தவங்க நம்ம ஊர்ல இருந்து முதல் முதல்ல குரூப் 4 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி போயிருக்காங்கும் போது அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் எப்படி கிடைச்சிச்சு, இன்னும் அடுத்து வர்றவங்க இந்த மாதிரி சர்வீஸ்ல வரலாமா, இல்லை என்னென்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு, வேற அவங்களுக்கு கல்வி குறித்து ஒரு விழிப்புணர்வு இருக்கும், அதை நம்மகிட்ட ஷேர் பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கூப்பிட்டு வெறும் ஃபோன் கால் மட்டும்தான் பண்ணோம், நேரில் கூட போய் கூப்பிடல. நான் வாரேன்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி ஃபோன் அடிச்சாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டா. நான் நம்ம சின்ன வயசு பையன் இன்ட்ரெஸ்டா இருக்கிறது வேற, இவ்வளோ ஒரு பெரியவங்க நான் பேச வாரேன்னு சொல்லி சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் எல்லாரும் welcome பண்ணுங்க, கிளாப் பண்ணி சவுண்டை கிளாப் பண்ணி welcome பண்ணுங்க. அடுத்து இவங்க பேசி முடிக்கும் போது உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா நீங்க தைரியமா கேட்கலாம். ஓகேவா? சரி. பேச.
ஃபர்ஸ்ட் எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? Happy new year. இந்த வருஷம் உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டா அமையதுக்கு உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் அந்த ஊர் தான், இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்து போய்கிட்டு இருந்தேன். எனக்கெல்லாம் உங்களுக்கு கூட கிடைச்சிருக்க கோச் மாதிரி எனக்கெல்லாம் கோச்செல்லாம் கிடையாது. நான் ஓடுவேன். உங்க தாத்தாமாருக்கு என்னை பத்தி தெரியும், உங்க தாத்தாமாரு அப்பாவுக்கும் கூட தெரிஞ்சிருக்கலாம், அப்பா தாத்தாவுக்கும் நல்லா தெரியும். உங்க தாத்தாமாரு யார் இருந்தாங்கன்னா உங்க தாத்தாவோட எல்லாமே உங்களுக்கு விளையாட்டோட பயிற்சிகள் நீங்க இருக்கீங்க, நீங்க விளையாட்டுல இருக்கீங்கன்னா உங்க ரத்தத்திலே ஊர்னதுதான் பயிற்சி. ஏன்னா நாங்க விளையாடி இருக்கோம். எங்களுக்கு அந்த ஸ்கூல் முன்னாடி நாங்க விளையாடுவோம், கபடி விளையாடி இருக்கோம். நாங்க எங்க டீம், என்னோட டீம்ல வந்து இருந்த ராஜேந்திரன், இந்த காசிப்பா, அப்புறம் மாயாண்டி, நாங்க ஒரு கருப்புசாமி, அந்த தெற்குல கருப்புசாமி, நாங்க எல்லாமே ஒரு கொம்பையா கைத்தால இருக்காப்புல கொம்பையா. எங்க டீம் வந்து எல்லாருமே உங்க தாத்தா மாதிரி பூரா தாத்தாவா இருப்பாங்க. அவங்க தான் நாங்க விளையாடணும். எங்க டீம் அந்த உங்க பிளட் எப்படியோ உங்க பிளட்ல வந்திருக்கும், அந்த பிளட்ல தான் உங்களுக்கு இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு ஏற்கனவே அந்த பிளட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த விளையாட்டோட இது உங்களுக்கு இருக்கு, ரத்தத்துல இருக்கிறதுனால உங்க விளையாட்டுல முன்னேறலாம். அதனால உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா வரீங்க, நல்லது, சந்தோஷம். அப்புறம் நானா தான் இன்ட்ரெஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம படிச்சுட்டு ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் ரன்னிங் நான் மட்டும் போவேன். இந்த இங்க இருந்து போவேன், நம்ம காலம் அந்த இது வரைக்கும் விளக்கு வரைக்கும் போயிட்டு வந்துடுவோம். நம்ம அது என்ன வடக்காலந்தகுளம் விளக்கு, அது வரைக்கும் ரன்னிங் போக நான் டைம் செட் பண்ணுவேன்.
வடக்கலந்த வளர்த்தலாம்.
அப்போவே டைம் வந்து இந்த டிஜிட்டல் வாட்ச் அப்பவே வந்துருந்தில்ல அந்த நேரத்தில். அதை வச்சு அந்த டைம் பார்த்தோன்னா என்ன ஒரு குறிக்கோள்ல நம்ம இருக்கோமோ அதை அடையிற வரைக்கும் அதுக்கு என்னென்ன முயற்சிகள் தேவையோ அதை நம்ம பண்ணணும். இப்போ விளையாட்டுல சாதிக்கணும் அப்படின்னா என்ன வகையான விளையாட்டுகள் நீங்க சாதிக்க போறீங்க? இண்டிவிஜுவல் விளையாட்டுல சாதிச்சீங்கன்னா எவ்வளவோ இருக்கு. இந்த 100 metre, 200 metre, 400 metre relay இருக்கு, 400 400 ரிலே இருக்கு, 1600. அதெல்லாம் ஒவ்வொன்றா உங்க கோச்சுகள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா, அதாவது வந்து குவாலிஃபைடு கோச் உங்களுக்கு. எங்களுக்கெல்லாம் யாரும் கோச்சு கிடையாது, எங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. நாங்களா தான், நானா பார்ப்பேன், பேப்பர் பார்க்கணும், ரேடியோ கேட்கணும். அப்போம்லாம் டிவிலாம் கிடையாது. ரேடியோவில் கேட்டு இப்போ செலெக்ஷன் இருக்கா அப்படின்னு பார்த்தோம். இப்போ அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கோச்சுகள் இருக்காங்க, சொல்லி கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன வேலை வாய்ப்புகள் இருக்கு, நிறைய வேலை வாய்ப்புகள் வருது இப்போ. அது மாதிரி எதுக்கு உங்களுக்கு தயார்படுத்தணுமோ அதை தயார்படுத்துவாங்க. ஒன்று ஆர்மிக்கு போகணுமா, அதுக்கு உங்களுக்கு உடல்நல தகுதிகள் தயார்படுத்திக்குவாங்க. இதுக்கு போகணுமா, நீங்கள் கபடியில் இருக்கீங்க, ஸ்டேட்டில் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதி கவர்மெண்ட் எக்ஸாம் போறீங்களா, அதுக்கு தயார்படுத்திக்கோங்க. அது இல்லை சொந்த தொழில் பண்ணணுமா, அதுக்காக ஒன்று உங்களை முயற்சி எடுத்துக்கோங்க. அதுக்காக தொழில் வந்து கிடையாது, தொழில் வந்து கம்மியானது கிடையாது. உங்களுக்கு எந்த தொழில்னாலும் செய்யலாம், இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் போகலாம், இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் நல்ல ஜாப்ல போகலாம். அதெல்லாம் இது கிடையாது. ஒரு எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேட் ஒரு அடி அடிச்சிட்டிங்கன்னா, ஒரு விளையாட்டுல ஒரு ஸ்டேட் அடிச்சீங்கன்னா பிரைவேட் கம்பெனிக்காரனும் உங்களுக்கு சான்சஸ் கொடுக்கும், கவர்மெண்ட் சான்சஸ் கொடுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் சான்சஸ் இருக்கு. ஸ்டேட் சர்டிஃபிகேட் மட்டும் இருந்தாச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு டிகிரி, ஸ்டேட் சர்டிஃபிகேட் டிகிரி இருந்தாச்சுன்னா ஆபீசர் ஆகிருக்கலாம், ஆபீசர் ஆகலாம். நான் +2ஓட முடிச்சிட்டேன். இல்லை நானும் இன்னும் மேலே மேலே எக்ஸாம் எழுதியிருப்பேன். எக்ஸாம் ஈஸி எப்படின்னா அதுக்கு நீங்க வந்து உங்களோட தகுதியை நீங்க தான் வளர்த்துக்கணும். எப்படி உங்களை உங்க சுய பரிசோதனை செய்யணும். படிச்சா மட்டும் போதாது. அந்த எக்ஸாம் உள்ள இதுக்கு முன்னாடி உள்ள எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் அதை வந்து நம்மளா படிச்சுக்கணும், நம்மளா பார்த்து நம்மளா அது எந்தெந்த இதுக்கு எந்தெந்த இது. இப்போ ஒரு டைம் நான் அப்படித்தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் எக்ஸாம். எங்க மிலிட்ரி முடிச்சு வந்து நான் எந்த கோச்சிங் சென்டரும் போல புக்கை படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குன்னு ஒரு டிஎன்பிஎஸ்சி இது வரைக்கும் வந்த கொஸ்டின் பேப்பர்லாம் டவுன்லோடு பண்ணி அதில் உள்ளதை நான் டைம் பார்ப்பேன். 3 மணி நேரம் அந்த எக்ஸாமோட டைம். அந்த 3 மணி நேரம் அந்த எக்ஸாம் நான் தனியாக உட்கார்ந்து எழுதுவேன். அதோட ஆன்சர் எழுதி அதுக்கப்புறம் நானா அதை கரெக்ட் பண்ணுவேன். எத்தனை 200 கொஸ்டின், 200 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் நம்ம சரியா அட்டன் பண்ணியிருக்கோம், எத்தனையில நம்ம எத்தனை மார்க் எடுத்திருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கணும் டிஎன்பிஎஸ்சி எழுதுறதுக்கு. வேற விளையாட்டுல உங்களுக்கு நல்ல கோச் கிடைச்சிருக்காங்க, நல்ல இது. ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா?
ஒரு பையனுக்கு வந்து இடது கை கிடையாது, இடது கை இல்லை, அப்ப வலது கை மட்டும்தான் அவனுக்கு இருக்கு. அப்ப அவன் வந்து ஜூடோ விளையாடணும்னு அவனோட ஆசை. ஜூடோ விளையாடணும்னு ஆசை யாருமே சேர்த்துக்க மாட்டான். ஒரு கையில் இந்த பையனை யாரும் சேர்த்துக்கலாம். ஆனா வந்து அவன் கண்டிப்பாக ஜூடோ கத்துக்கணும்னு அவனை வந்து ரொம்ப முயற்சி எடுத்தான். அப்போ ஒரு என்ன பண்றாரு, ஒரு குரு மட்டும் அவனை சேர்த்துக்கிறார், சரிடா அவனுக்கு அப்படின்னு. ஆனா அவனுக்கு கடுமையான பயிற்சி வழங்குறார். ஒரே ஒரு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்குறார், ஒரே தாக்குதல் மட்டும்தான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறார். வலது கையின் தாக்குதல், ஒரே தாக்குதல் மட்டும்தான். என்ன நம்ம குரு ஒண்ணுமே வேற எல்லாருக்கும் நம்மளாம சொல்லித்தர்றாரு, நமக்கு ஒரே தாக்குதல் மட்டும் சொல்லித்தர்றாரு அப்படிங்கிறார். அப்போ வந்து ஃபைனல் கட்டத்துல ஒரு அவங்களுக்கு போட்டி வருது. போட்டி வரும்போது இவர் சாதாரண ஒரு போட்டிகள் ஜெயிச்சிடுறாப்புல அந்த பையன். மறுபடியும் மறுபடியும் அனைத்து போட்டிகளிலுமே ஜெயிக்கிறாங்க. எப்படி இவர் ஜெயிக்கிறார் அப்படின்னு அப்ப அவங்க கேட்காங்க, இவர் எப்படி ஜெயிக்காரு இவர் அப்படின்னா, இவர் வலது கை வந்து பலமான குத்து, அது தாக்குதலை எதிர்கொள்ள முடியாது. அதை எதிர்கொள்ள வேண்டும் என்றால், இவரை தடுக்க வேண்டும் என்றால் இடது கை இந்த ஆளுக்கு இருக்கணும். தாக்குவனோட இடது கை இருந்தா தான் அந்த இதை தாக்குதல் முடியும். அந்த குரு வந்து அந்த மாதிரிதான் அந்த மாதிரி பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறார் அவர். அந்த இடது கை அவர் இல்லாதனால் அது ஒரு பிளஸ் பாயிண்ட், மைனஸை பிளஸ் ஆக்கி சொல்லி கொடுக்கறது அவங்க குரு. அந்த மாதிரி குரு உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு வாழ்த்துக்கள். யாருக்கும் மைனஸ் இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், நீங்க எல்லாமே பிளஸ் தான், யாருக்கும் மைனஸ் கிடையாது, எல்லாருமே பிளஸ், எல்லாமே வருங்க, நல்லா படிங்க. அது மாதிரி எதுலையுமே ஒரு வேணா முயற்சி வேணும். நம்ம ஜெயிக்கணும்னா கஷ்டப்படணும், கஷ்டப்படணும்னா உடல் உழைப்பு வேணும், படிக்கணும், ரொம்ப படிக்கக்கூடிய நாலேஜை வளர்த்துக்கணும். நாலேஜை வளர்த்துக்கணும்னா படிங்க. செல்லை கொஞ்ச நேரமா நீங்க அதுக்காக செல்லு நோண்ட வேண்டாம்னு சொல்லலை, செல்லை நோண்டிக்கிட்டே எல்லாரும் பிள்ளைகளும் இதுதான் அதான் ஒரு உங்களுக்குள்ள சுய கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் தான் நான் செல்லை நோண்டணும் அப்படின்னு ஒரு சுய கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. சரி, அதனால வந்து உங்களுக்கு டைம் வேஸ்ட். உங்களோட அதாவது வந்து ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் நீ செல் நோண்டணுமோ, இப்போ காப்பு வேண்டான்னு இல்லை, ஒரு நேரம் ஒரு அரை மணி நேரம் அன்னைக்கு வேணா அந்த டேத்து மட்டும் எடுங்க, செல்ல பாக்கெட்டா எடுக்காதீங்க. கைபேசியில வந்து நல்லதும் இருக்கு, கெட்டது இருக்கு. நீங்க நல்லது மட்டும் படிக்க, உங்களுக்கு அதுலயே எல்லாமே வருது. உங்களுக்கு படிக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய எக்ஸாம் இருந்தால் என்ன தட்டுனாலும் அதுல வந்துருது. இப்போ நெட்ல தட்டினோம்னா, கூகுள்ல தட்டினோம்னா உங்களுக்கு என்ன தட்டினாலும் அதுல வந்துடும். அதனால நல்லதை படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்க செல்லை, கெட்ட வழியில யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கூட என்கிட்ட கேட்கலாம். இல்லை உங்க கோச்சிட்டு சொல்லுங்க, உங்க கோச்சிட்டு உங்க வழிகாட்டிட்டு சொல்லுங்க, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. இவங்க இந்த பயிற்சி கோடைகால இப்போ வந்து குளிர்கால பயிற்சி இப்போ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பயிற்சியை வந்து இதோடு நிறுத்திடக்கூடாது. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் வேலை இருக்கு. அவங்க போயிட்டா கூட உங்களால முடிஞ்ச பயிற்சியை பண்ணுங்க. உங்க அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க, தமிழ்ல ஏதாவது ஒண்ணுல சாதிச்சிடாதான், ஏதாவது ஒண்ணு ஜெயிச்சிருவானா அப்படின்னு தான் எல்லா அப்பா அம்மாவும் விரும்புவாங்க. ஏதாவது ஒண்ணு ஜெயிச்சிடணும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு இருக்கும். அது ஒரு நம்பிக்கை கொடுக்கும் அப்பா அம்மாவுக்கு. நான் நல்ல பிள்ளையா வருவேன், நான் எல்லாத்தையும் வெற்றி பெறுவேன், நான் இதுல வந்து ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நம்பிக்கை அப்பா அம்மாவுக்கு நம்பிக்கை கொடுங்க. அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க. உங்களுக்கு இப்போ எங்களுக்கு படிக்கிறதுக்கு இருந்தது அந்த நேரத்துல வந்து நாங்கள் விளையாட்டுக்கெல்லாம் இவ்வளவு ஃப்ரீயா விடுறதுக்கு ஒரு செலவு பண்றதுக்கெல்லாம் ஆட்கள் இல்லை. எங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் அப்படியெல்லாம் செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கெல்லாம் உங்க அப்பா அம்மா ஃப்ரீயா விடுறாங்க, இவ்வளவு தூரம் உங்களுக்கு கோச்சரும் கொடுக்காங்க. அதனால வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து பெருமை சேர்க்கணும் அப்படின்னா நீங்க ஒரு நல்லா சாதிக்கணும், ஸ்டேட் லெவல்ல ஒரு சாதிக்கணும். அதுக்கு வந்து உங்க என்ன நம்மளுக்கு என்னால என்ன உதவி முடியுமோ முடியும் நான் செஞ்சு தரேன். உங்களுக்கு என்னென்ன கைட்னஸ் வேணுமோ அதையும் நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். உங்களை இன்னைக்கு வந்து நியூ இயர் அதுமா நான் அதை எனக்கு ஒரு நான் ஆர்மிக்கு போயிட்டு அப்புறமா டிஎன்பிஎஸ்சி எழுதுவேன். டிஎன்பிஎஸ்சி எழுதணும்னா ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. எதுவுமே ஈஸின்னு நினைச்சு படிக்க, எதுவுமே கஷ்டம் நினைச்சு படிச்சா கஷ்டமாயிரும். அது மாதிரி விளையாட்டுலயே அது மாதிரி தான். ஈஸி நினைச்சா ஈஸியா இருக்கும், கஷ்டம் நினைச்சா கஷ்டம் தான். எதுவுமே கஷ்டம் கிடையாது, ஈஸியா இருக்கும். ஈஸியா எதுவுமே செய்யலாம், டென்ஷனே இருக்கக்கூடாது. அப்புறம் என்ன சொல்லணும், நான் வந்து இது மட்டும் கிடையாது, நானும் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனுங்கிறதுனால உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, நான் ஒரு குத்துச்சண்டை வீரன். எனக்கு நான் வந்து பாக்ஸிங் பிளேயர். நான் ஆர்மியில் பாக்ஸிங் விளையாடி கமாண்டட் வரைக்கும் விளையாண்டுருக்கேன். கமாண்டட் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா 4 பிரிவு. ஆர்மியில வந்து 5 கமாண்ட் இருக்கு. Northern command, southern command, western command, eastern command அப்படின்னு. அதுல வந்து நான் நார்த்தன் கமாண்டு விளையாடிருக்கேன், ஈஸ்டர்ன் கமாண்ட் 2 கமாண்டு நான் விளையாடிருக்கேன். 2 கமாண்ட்ல நான் ஜெயிச்சிருக்கேன் பாக்ஸிங்ல. அப்புறம் அதனால உங்களை இன்னைக்கு நியூ இயர் அதுமா உங்களை அனைவரும் சந்திச்சதுல மறுபடியும் உங்களுக்கு எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாத்துக்கும் நல்லா உங்களை உடற்பயிற்சி செய்யுங்க, மன வளர்ச்சி செய்யுங்க, அமைதியா இருங்க, தியானம் பண்ணுங்க. ஒரு மனசுல ஏதாவது இருந்ததுன்னா 5 நிமிஷம் கண்ணை மூடி உட்காருங்க, கடவுள் நினைங்க, வேற எதுவுமே நினைக்காதீங்க. மனசுல உள்ள பாரங்கள் எல்லாமே நீங்கும். வேற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். புத்தாண்டு மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்றேன். நீங்க மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
வேற ஏதாவது டவுட் கேட்கணுமா உங்களுக்கு?
டவுட்டுக்கான கேள்வி.
டவுட் யாருக்கும் கேட்கணும்? ஏன்னா இந்த மாதிரி இன்னொரு ஒரு சான்ஸ் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதனால எதுவும் டவுட் இருந்தா கேளுங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு டவுட் இருக்கு. எனக்கு ரொம்ப நாளா உங்களை பத்தி தெரிஞ்சதுல இருந்து மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. என்னன்னா, இப்போதான் நம்மளுக்கு ஒரு மொபைல் வந்திருக்கு, நம்மளுக்கு முன்னாடி யாரோ ஒரு படிச்சவங்க ஒரு டிஎன்பிசினா என்னன்னு கூட ஒரு அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா இது எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்து கொஞ்ச நாள்லயே இவங்க டிஎன்பிஎஸ்சியில வேலை வாங்கியிருக்காங்க போது ஃபர்ஸ்ட் இப்போ படிக்கிற இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க போது பேரண்ட்ஸ் இருந்துட்டு அது ரொம்ப வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க விடாம நம்மளை டிமோட்டிவேட்னு அவங்களுக்கு அது குறித்து ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஆனா அப்பமே அவங்க முடிச்சுட்டு ஒரு டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டுல அதுவும் சக்சஸ் பண்ணி சக்சஸை தக்க வச்சு இன்ன வரைக்கும் இருக்காங்க போது அந்த விழிப்புணர்வு உங்களுக்கு எப்படி ஏற்பட்டுச்சு? ஏன்னா நம்ம சைடு யாருமே யாருக்கும் தோணாத ஒரு விஷயம் உங்களுக்கு தோணிருக்கும் போது ரொம்ப நாள் அவங்கள்ட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு தான்.
டிஎன்பிஎஸ்சி நான் அதான் சொல்றேன்ல, எனக்கு ஏதாவது ஒரு வேலையில செய்யணும், வேலையில ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதா, இல்லை பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை ஜாயின் பண்ணணும் அப்படிங்கும்போது நான் பார்க்குறேன் தான் எப்பவுமே டிவி பார்க்கறது. அந்த அதுக்குன்னு எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ்ல வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு வாரத்தில் ஒரு ட்ரிப் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் இது ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாமே வரும். அந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் இங்கிலீஷ் பேப்பர்ல வந்தீங்கன்னா உங்க சென்ட்ரல் கவர்மெண்டோட அத்தனை இது வரும். நான் 3 எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன். நான் டிபன் சர்வீஸ் ஸ்டாப் காலேஜில் 2 வருஷம் வேலை பார்த்தேன். மிலிட்ரி முடிச்சுட்டு வந்து டிபன் சர்வீஸ் ஸ்டாப் காலேஜ் அது ஒரு எக்ஸாம் எழுதி போனேன். அங்கே 2 வருஷம் வேலை பார்த்தேன் ஊட்டியில். அதில் வந்து 2 வேர்ல்டு ஆபீசருக்கு எல்லாமே ட்ரைனிங் வருவாங்க. வேர்ல்டு ஆபீசர் ட்ரைனிங் வந்து ஒன்று சைனா, பாகிஸ்தான் 2 ஆபீசர் மட்டும் அலோடு கிடையாது. அவங்க படிக்கிறதுக்காக ஊட்டியில் அப்படி ஒரு அகாடமி இருக்குது, ரொம்ப பேருக்கு உங்களுக்கு தெரியாது. அங்க ஊட்டியில வெல்லிங்டன்ல வந்து டிபன் சர்வீஸ் TSSC பாங்க, ஸ்டாப் காலேஜ்னு மட்டும் ஸ்டார்டா சொல்லுவாங்க. டிபன் சர்வீஸ் ஸ்டாப் காலேஜ், அதுலயும் 2 வருஷம் நான் வேலை பார்த்தேன். அப்புறம் அந்த விவோ எக்ஸாம் ஏற்கனவே எழுந்து கால்பர் பண்ணுவாங்க. 2 மனநிலையில இருந்ததுனால இந்த போமா வேண்டாமா அப்படின்னு பிறகு சரி வந்துட்டேன். அப்புறம் இன்னொரு எக்ஸாம்ல இருந்து அதுலயும் பாஸ் பண்ணியிருந்தேன். சரி இப்போ விவோ வேலையில இருந்துருவோமே அப்படின்னா ஈஸி தான். அதனால வந்து ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா பயிற்சி பண்ணணும். நம்ம ஈஸினா ஈஸி அப்படின்னு நினைக்கக்கூடாது. பயிற்சி தான் எனக்கு வந்து பயிற்சி பண்ணுச்சு. நான் புக்கு தான் 2 புக்லெட் வாங்கினேன். ரெண்டு புக்கு வாங்கி படித்தேன். அதை நான் வேற நான் கோச்சிங் கீச்சிங் எங்கேயுமே போல. அதான் நான் சொன்னேன்ல, என்னையே நான் சுய பரிசோதனை செய்துக்கிட்டேன். இது வரைக்கும் வந்த டிஎன்பிஎஸ்சி ஒரு கைட்லைன் தனியா இருந்தது. அந்த கைடை வந்து நானா தான் பார்த்துக்கணும். 3 மணி நேரம் டைம்னா 3 மணி நேரம் டைம். அந்த 200 கொஸ்டினை வந்து நம்ம ஆன்சர் போட்டு பார்ப்பேன். போட்டு பார்த்து அந்த 200 கொஸ்டினுக்கு எத்தனை மார்க்கில் ஃபெயிலு, நான் எதில் வந்து நான் தப்பா போட்டிருக்கேன் ஆன்சர். 4 கொஸ்டின் வரும். ஆப்ஷன் அப்செக்டிவ் தான், அப்செக்டிவ் டைப் தான். இப்போ ஒரு கொஸ்டின் கேட்டாச்சுன்னா 4 ஆன்சர் இருக்கும். அதில் எது எது அந்த மாதிரி நான் 200 கொஸ்டினுக்கு எந்த கொஸ்டின் பாஸ் பண்ணியிருக்கேன், எத்தனை கொஸ்டின் நான் சரியா போட்டிருக்கேன், எத்தனை கொஸ்டின் நான் தப்பா போட்டிருக்கேன், அது எதுல நான் தவறு பண்ணியிருக்கேன் அப்படின்னு தான். அப்புறம் தமிழ்ல தான் எனக்கு நிறைய மார்க் கிடைச்சது, தமிழ்ல தான். ஏன்னா நான் படிச்சது தமிழ் வழி கல்வி, அதனால தமிழை நல்லா கிடைச்சது. தமிழை நல்லா படிங்க. அதில் எனக்கு அவேர்னஸ் வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், சாதிக்கணும், நம்ம நினைச்சா அதுல வந்து நமக்கு இது வந்துடும். வேற எதுவும் கேட்கணுமா?
உங்க யாருக்கும் டவுட் எதுவும் கேட்கணும்னா சும்மா கேளுங்க.
நான் ரெண்டாவது அட்டம் 6 ஆர்மி போகணும். எனக்கு வந்து போலீஸ் வந்து எனக்கு சேர்த்து விட்றேன்னு நான் படிப்பு முடிச்சதுமே நமக்கு சித்தப்பா ஒருத்தர் உடனே சேர்த்து விடுறேன், நீ வா உனக்கு போலீஸ் சேர்த்து விடுறேன்னு. போலீஸ் போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அந்த நேரத்துல ஓப்பனா பேசுறதுக்கு என்ன இருக்கு, எனக்கு போலீஸ் போக விருப்பம் இல்லை. எனக்கு ஒரே ஆர்மி தான் போகணும் அப்படின்னு. எங்க அப்பா ஆர்மினால எனக்கு என்னமோ ஆர்மி போகணும், அதனால வந்துதான் என்னதுல எனக்கு ஆர்மி போகணும் தான் ஒரே விருப்பம். அதனால நானா தான் ட்ரை பண்ணி ஆர்மி ரெண்டாவது அட்டம், ஒரு அட்டம்ப்ட் போனா Sivaganga, first attempt open selection Sivaganga போனேன். அது அப்போ கல்லுல புதுசா வந்து இது கட்டி போட்டிருந்தாங்க, கலெக்டர் ஆஃபீஸ் கட்டிட்டு அந்த ரோட்ல ஓடினாங்க, ஜல்லி தட்டி எனக்கு ரத்தம் வந்துருச்சு. நான் ஓட பாதியிலே ரன்னிங் நின்றுட்டேன், நானா தான் நின்றுட்டேன். ரெண்டாவது புதுக்கோட்டையில போய் செலெக்ஷன் ஆனேன். புதுக்கோட்டையில வந்து கிரௌண்டு தான். ரெண்டாவது அட்டம்ப்ட்ல அதையே பாஸ் பண்ணிட்டேன் நான். விவோ ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே பாஸ். அதுக்கு முன்னாடி டிஃபென்ஸ் சர்வீஸ் ஸ்டாப் காலேஜில் வந்து அது சேர்ந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அது பாஸ் பண்ணி அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். 2 வருஷம் வேலை பார்த்துட்டேன். இப்போ இது கால்பர் பண்ண உடனே இதுவே ஒரு 6 மாதம் கழிச்சு தான் வந்து ஜாயின் பண்ணேன். வேற எதுவும் கேட்கணுமா?
சும்மா கேளுங்க, எதுவும் டவுட் கேட்கணும்னு சொன்னா. நான் இப்போ
எதுவும் சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.
நான் அந்த ஒரு வாரம் கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எவ்வளோ முக்கியம் முக்கியம்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ இவங்க எப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எவ்வளோ ரோல் பண்ணுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க, சரியா? சரி, வேற ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? சரி சரி, அவ்வளோ இந்த கட் பண்ணிடாது.